H Raja முதல் விளக்க தட்டு விளக்கு மாற ஏற்றிட்டு போகிறான். இப்போ நான் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்திற்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கவனத்திற்கு, மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தைப்பூசத்தில் லட்சக்கணக்கான மக்கள்கள் திரண்டு முருகனை வழிபட வருவார்கள். கூட்டத்துக்குள்ள ஊடுருவி பயங்கரவாத சதிகை செய்ய போவதாக தகவல்கள். வடநாட்டு கார்பரேட் முதலாளிகள் பணம் கொடுத்து இங்கே சதியை உருவாக்கி இருக்கிறான். இந்த சதியை உடைக்கணும் கலெக்டர், இல்லாட்டி கலெக்டரை மாத்துங்க, நிர்வாகத்தை மாத்துங்க. நிர்வாகம் முடங்கி இருக்கு, பிரச்சனை அணுக தெரியல. அவன் காடேஸ்வரன் H Raja மூலமா பேசி மதுரையில் இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் பணம் கொடுத்து தான் இவங்களை கூட கொண்டு வந்து பதுக்கி வச்சிருக்கான். உளவுத்துறை என்ன செய்யறேன்னு கேட்கிறேன் நான். உளவுத்துறையை கேட்கிறேன், மதுரையை ரணகலமாக்கணும், வெட்டு குத்து பண்ணணும்னு நினைக்கிறான். அவனை ஆடு மேல கொண்டு போனு சொன்ன மேலிடம் யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறைக்கு பதில் இல்லை. RSS பாஜகவா மோடியா எச் ராஜாவா மோகன் பகவத்தா Annamalai யா? இங்க வந்து அயோத்தி மாதிரி ஆக்கிக்கணும்னு நடக்காது. அன்னைக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க, ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு மதுரையை சேர்ந்தவங்க யாரும் கிடையாது.
அந்த ஊர் எம்எல்ஏவும் ராஜன் செல்லப்பா தானே?
அந்த ஊர் எம்எல்ஏ கூப்பிட்டுருக்கிறீங்களா? கலெக்டர் ஏதாவது கன்சல்ட் பண்ணிருக்கீங்களா? அவர் எந்த கட்சியிலிருந்து போறாரு? சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவும் செல்லூர் ராஜும் போய் கலெக்டரை சந்திச்சு புகார் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
எங்களை கூப்பிடவே இல்லை. ரெண்டாவது, நீங்கள் எங்களை கலந்துக்கிட்டு நாங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்ட தீர்மானத்தில் கையெழுத்து போடலன்னு சொன்னது அவதூறானது, நோட்டீஸ் விட்டுருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரம் நாளுக்கு நாள் அது வந்து பெருசாகிட்டே போகுது. திரும்ப திரும்ப ஆடு கோழி வெட்டலாம் கூடாது, அது அப்படி இல்லை திணிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வாரம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. ஆனால் இன்னைக்கு குறிப்பாக Collector Sangeetha அவர்கள் இது வந்து ஒரு சார்பாக செயல்படாத ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. அதிமுக கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நோட்டீஸ் விட்டுருக்காங்க, நாங்கள் வந்து எங்கள் தரப்புல யாரும் அங்கே கலந்துக்கலை, ஆனால் எங்கள் தரப்பு கலந்துக்கிட்டதாக ஒரு த தவறான தகவலை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் சொல்கிற அளவுக்கு அதிமுக போயிருக்கிறது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அரசு நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை, உளவுத்துறை சரியான திசை நோக்கி அரசுக்கு தகவலை கொடுத்து நிச்சயமாக பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று எங்களை போன்றவர்களெல்லாம் கருதினோம். ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பேச்சு அப்படிதான் இருந்துச்சு. அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் நம்ம ஆர்ப்பாட்டம் மத நல்லிணக்க குழு அறிவிச்சிருந்தோம்.
ம் ஆமாம்.
அதுக்கு கூட அவங்க கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்க திடீரென்று அவர்கள் ஆயிரக்கணக்கான குவிந்தவர்னா இல்லை, ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு பேர் நாங்கள் புள்ளி விவரமாக எடுத்துட்டா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்தவர்கள் மதுரையில் ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க. நீதிமன்றம் அவங்கள விட சொல்லிடுச்சு. மீதி நானூறு பேர் ஒரு மணி நேரத்துக்குள்ள பழங்கானத்தம் பகுதிக்கு எப்படி வந்தா
ம் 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 காடேஸ்வரர்லாம் அங்கே திருப்பூர்லேருந்து எப்படி வந்தாருன்னு தெரியலையே.
எப்படி வந்தா அப்படின்னு கேட்டால், இவர்கள் கடந்த ரெண்டு மாத காலமாக இந்த மலை, திருப்பரங்குன்ற மலை துலுக்கனுக்கு சொந்தமா இந்துக்கு சொந்தமா? துலுக்கன் நம்முடைய முருகன் மலையை அபகரிக்க நினைக்கிறான், துலுக்கனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வலைதளங்களில், முகநூலில், ட்விட்டரில் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. மதுரை உளவுத்துறை யார் பரப்புனாங்கன்னு கண்காணிச்சிங்களா?
ம் ம்
முதல் கேள்வி. திட்டமிட்டு ஒரு இந்த சைமன் சீமான் பெரியாரை திட்டமிட்டு போய் சொன்னது மாதிரி இங்கே துலுக்கன் மலையை ஆட்டையை போட பார்க்குறான், இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே திரளுங்கன்னு சொல்லி முதல் வாட்ஸ்அப் குழுவில், இதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குழு ஓப்பன் பண்ணி அவன் தமிழ்நாடு பூரா பரவ விட்டாங்க. கடந்த ஒரு இரண்டு மாத காலமாக மதுரை உளவுத்துறை அதை கண்டுக்கிறவே இல்லை. முதல் குற்றச்சாட்டு.
ம்
ரெண்டாவது, அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே வந்தவர்கள் அனைவரும் திருப்பூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த பகுதியிலிருந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் பத்து பேர் பதினஞ்சு பேர் குழுவாக வந்து மதுரையில் ஆங்காங்கே தங்கியிருந்திருக்கிறார்கள். உளவுத்துறை என்ன பண்ண?
ம்
நீங்கள் ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொள்ளாமல் நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. எங்கே வச்சுக்கலாம்னு அரசு வழக்கறிஞரை கேட்குறாங்க. அரசு வழக்கறிஞர் எந்த இடம் சொல்லலாம்? மேலூர் சொல்லியிருக்கணும்,
திருமங்கலம் சொன்னாங்க. ஆனால் வந்து
நீ திருமங்கலம் சொல்லியிருக்கலாம். ஆனால் கோயில் அருகிலேயே ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு இடத்தை சொல்றீங்கன்னா யாரை கேட்டு ஒரு சொன்னார்? யார்கிட்ட ஆலோசனை? மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஆலோசனை பண்ணாரா? காவல்துறை ஆணையாளர்கிட்ட பண்ணாரா? இல்லை தென்மண்டல ஐஜிட்ட பண்ணாரா? யாரை கேட்டு அரசு வழக்கறிஞர் இந்த தகவலை கொடுத்தார்? இடம் எங்கே இருக்கு? சென்சிட்டிவான இடம்.
ஆமாம்,
அப்போ இதிலிருந்து கோளாறு இருக்கு. நான் பார்த்துக்கிறேன், நம்ம ஆர்ப்பாட்டத்தை நம்ம வித்ட்ரா பண்ணிட்டோம். அவங்கள ஆர்ப்பாட்டம் பண்ண வைக்கிறது அளவுக்கு இவங்க திரண்டு இருக்காங்க.
ம்
உளவுத்துறை விட்டுருச்சு, வலைதளத்தில் பரப்புறான்.
அது நூற்றி நம்ம தடை உத்தரவு இருக்கும் போதே.
நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவு இருக்கும் போதே இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டால், திருப்பரங்குன்ற வணிகர் சங்கம், திருப்பரங்குன்றம் பொதுமக்கள், திருப்பரங்குன்றம் அனைத்து கட்சி, இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அதிமுகவை அழைக்கவில்லை. இது இப்போதான் நமக்கு தெரியுது. நேற்று சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவும் செல்லூர் ராஜும் போய் கலெக்டர் சந்திச்சு புகார் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
எங்களை கூப்பிடவே இல்லை. ரெண்டாவது, நீங்கள் எங்களை கலந்துக்கிட்டு நாங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்ட தீர்மானத்தில் கையெழுத்து போடலன்னு சொன்னது அவதூறானது நோட்டீஸ் விட்டுருக்காங்க.
அந்த ஊர் எம்எல்ஏவும் ராஜன் செல்லப்பா தானே?
அந்த ஊர் எம்எல்ஏ கூப்பிட்டுருக்கீங்களா? கலெக்டர் ஏதாவது கன்சல்ட் பண்ணிருக்கீங்களா? அவர் எந்த கட்சியில போறாரு? பிரச்சனைக்குரிய ஊர் சட்டமன்ற உறுப்பினர் அவர். அவங்க என்ன சொல்றாங்க, பாரம்பரியமாக அங்கே என்ன முறை பின்பற்று வந்ததோ இரண்டு பேரும் அதை பின்பற்றுங்கன்னு அவங்க ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ம்
ஏடிஎம்கே பொறுத்தவரை அந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
ம்
பாரம்பரியமாக என்ன இருக்கு? நேற்று வரைக்கும் ஆடு கோழி பலியிடுறது இஸ்லாமியருடைய பழக்க வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு, அது மாற்றம் இல்லை. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை ஆணையாளர் இவங்க யாரை கேட்டு நீதிமன்றத்தில் தகவல் சொல்றாங்க, யாரை கேட்டு இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஏன் வந்து வலைதளத்தை முடக்கலை, ஏன் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற குற்றச்சாட்டு தான் நான் வைக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால், R S S பயங்கரவாத சங் பரிவார அமைப்புக்கு மறைமுகமாக அனைத்து நிர்வாகமும் ஆதரவாக இருந்திருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சொல்றேன்.
அப்படி சொல்லலாமா சார்?
அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் மதுரை மண்ணை சேர்ந்தவர்.
ம் ம்
இப்போ ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அவங்க ஆடு கோழி பலியிடுவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இஸ்லாமியுடைய பழக்க வழக்கம், அவங்க உணவு முறை, அவங்க உடை, அவங்களுடைய உறைவிடம், அவங்களுடைய உணவு உறைவிடம், இதில் வந்து யாரும் தலையிடக்கூடாது. இந்து இதில் அவங்க தலையிடலை. அவங்க வந்து திடீர்னு முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா? நெய் அபிஷேகம் பண்ணாத, ஆராதனை பால் பழத்தை வச்சு பண்ணாத, தேங்காய் உடைக்காதுன்னு சொன்னான இஸ்லாமியர்? அது உங்க பழக்க வழக்கம், அவங்க பழக்க வழக்கம்.
ம் ம்
இப்ப திடீரென்று நவாஸ் கனி வந்து போய் சாப்பிட்டாரு. சாப்பிட்டா என்ன தப்பு? அவர் பிரியாணி, அவர் காசு.
ம்
நீங்க பிரிவி கவுன்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்த அத்தனை வழக்குலையும் பிரிவி கவுன்சில் வழக்கு வரைக்கும் மூன்று பகுதியாக தான் மலை பிரிக்கப்படுது. ஒன்று முருகன் மலை திருப்பரங்குன்றம், பரங்குன்றத்தை தான் திருப்பரங்குன்றன்ட்டான், முருகனை தான் சுப்பிரமணியன்றான்.
ம் ம்
என்ன இந்து முருகனுக்கு வேணும் அத்தாரிட்டியா லைசன்ஸ் தர்றாவன் H Raja? யார் இவன்? நான் என்ன சொல்றேன், நீ யாரு? எங்களோட நீ பெரிய ஆளா? முருகனுக்கு அத்தாரிட்டியா?
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. வருகிற பதினோராம் தேதி மீண்டும் ஒரு பதற்றம் ஏற்படுகிற சூழலை பார்த்தீங்கன்னாக்க, அங்கே வந்து ஒன்று கூடுவோம், தைப்பூசத்திற்கு நீதி கேட்போம், எல்லார் வீட்லையும் விளக்கேற்றும்னு H Raja அறிவிச்சிருக்காரே.
பார்ப்பனர் வீட்டில் அக்கரகாரத்தில் என்னைக்காவது கார்த்தி என்னைக்கு பார்ப்பனர்கள் விளக்கேற்றிருக்கியா? நான் கேட்குறேன். எந்த பாப்பாத்தியாவது காவடி எடுத்து ஆடு கால தைப்பூசத்துக்கு? இல்லை இல்லை, நாங்கள் பார்ப்போம். அன்னைக்கு சேர்ந்துட்டாங்க, சேர வச்சிருச்சு காவல்துறை.
ம்
அதே மாதிரி அமைச்சர்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் எண்பத்தொம்போது தொண்ணூறில் கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே மதுரை கடமலை குண்டு கண்டமனூர், அன்றைக்கு மதுரை மாவட்டம் போடி சீ அது வரைக்கும் கலவரம், ஜாதி கலவரம் வெடித்தது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் அன்னைக்கு உணவு நம்முடைய உணவு கூட்டுத்துறை அமைச்சராக இருந்த பொன்முத்துராமலிங்க, நம்முடைய சங்கரன்கோவில் அன்றைக்கு அமைச்சராக இருந்த தங்கவேல் ஆகியோர் சென்று இருபத்தி நாலு நேரத்தை கலவரத்தை அடக்கி மறுநாளே முதலமைச்சரை கூட்டு வந்தாங்க. அது மாதிரி எங்கள் அமைச்சர் மூர்த்தி என்ன பண்ணுறாருன்னு கேட்குறேன்.
வெளியூர்ல இருந்து வந்தவரா? அவருக்கு தெரியாதா? பாரம்பரியமா சிக்கந்தர் வழிபடக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி வந்து சாப்பிட்றது மூர்த்திக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? என்னுடைய கேள்வி அதான். அமைச்சருக்கு தெரியுமா? தூர்க்கார் தானே.
ம் ம்
இப்போ நானும் பல நிகழ்ச்சிகளுக்கு விசேஷங்களுக்கு இஸ்லாமியர்கள் அழைத்து அங்கே சென்றிருக்கிறோம். சகோதரத்துவா போயிருக்காரா இல்லையா? அதே மாதிரி நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பல்வேல் தியாகராஜனுக்கு தெரியுமா தெரியாதா? மேயர் இருக்காங்களே, என்ன வாயை மூடிட்டு இருக்கீங்க? பிரச்சனை எங்க ஆரம்பம்?
ம்
இதை வந்து பிரச்சனையை திராவிட மாடல் அரசு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நேரடியாக கவனத்துக்கு வாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்றத நிறுத்துறான் காவல்துறை. ஆடு கொண்டு போனால் என்ன தப்பு? நான் என்ன கேட்குறேன், அசைவம் புனிதம் கெட்டுவிடும் சொல்றான் H Raja.
ம்
அழகர் கோயில் மலைக்கு வா. அழகர் மலையில் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆடுகள் இப்போ அங்கிருந்தா வர்றோம் நாங்கள். ஆயிரக்கணக்கான ஆடுகள் வெட்டப்படுது. புனிதம் கெட்டு விட்டதா? பெருமாள் இருக்காரு, அங்கே முருகன் இருக்காரு, கீழே ஆயிரக்கணக்கான ஆடுகள் வெட்டப்படுதுப்பா ராஜா. போனீங்களே மானங்கட்ட நாய்களா, இந்த காவி கூட்டத்தை கேட்குறேன், போனீங்களேடா அழகர் கோயில் மேலே ஆடு வெட்டுறோம் என்ன?
ம்
இந்த பாண்டி கோயில், பாண்டி கோயில் இப்போ ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்துகிட்டு இருக்கு.
ம்
thiruparankundram கோயிலை சுற்றி இரநூறு கடை இருக்கு. ஆட்டு கடை இருக்கு, கோழி கடை இருக்கு, நாட்டுக்கோழி கடை இருக்கு, பன்னி கடை இருக்கு. அங்க இருக்கிற குலதெய்வம் பூரா வேட்டை முனியாண்டி இருக்கான், கருப்புசாமி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ராக்காய் இருக்கு, பேக்கம்மா இருக்கா, பேச்சியம்மா இருக்கா, மாயக்கா இருக்கா, உச்சானம்மா இருக்கா, இரநூறு தெய்வம் இருக்கு.
ஆ அங்கேயும் ஆடு வெட்டு ஆடு அங் அங்கேயும் ஆடு கோழி வெட்டுறாங்களே.
தென்பரங்குன்றம் சுத்தி ஆடு கோழி வெட்டுறாங்களே, என்ன ஆச்சு? அவங்க முத அசுத்தம், அங்க வந்து வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்
இத யார் சொன்னான்னு இஸ்லாமியர்கள் கேட்டாங்க. மேலிடம் சொன்னாங்க.
ம் ம் ம்
இதான் விவகாரம் ஆரம்பம். விவகாரத்தை திசை திருப்பக்கூடாது. மேலிடம்னா யாருன்னு கேட்குறாங்க.
யார் அந்த மேலிடம்?
யார் அந்த மேலிடம்? யார் அந்த சார் நான் இல்லை, யார் அந்த கார், யார் அந்த சார் மாதிரி, யார் அந்த மேலிடம்?
ம்
நேற்று வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனை ஆடு மேலே கொண்டு போனு சொன்ன மேலிடம் யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை பதில் இல்லை. RSS ஆ, பாஜகவா, மோடியா, H Raja வா, மோகன் பகவத்தா, Annamalai யா? இங்கே வந்து அயோத்தி மாதிரி ஆக்கிக்கணும்னு நடக்காது. அன்னைக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க, ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட மதுரையை சேர்ந்தவங்க யாரும் கிடையாது. இதில் பெரிய ஒரு உண்மையும் சொல்கிறேன், இப்போ வரிசையாக சொல்லி வர்றேன். நீங்கள் அன்றைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் உணவு, தங்குமிடம், பணம் அனைத்து கொடுத்து யார் தெரியுமா? இன்னைக்கு மதுரை யார் கையில் இருக்கு? மார்வாடி கைக்கு போய்விட்டது.
என்ன சொல்றீங்க?
ஆண்ட தமிழை நாங்கள் ஆண்ட பரம்பரை தான். ஆண்ட பரம்பரைக்கு வடக்காவணி மூல வீதி, மேலாவணி மூல வீதி, கீழ மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, வடக்கு மாசி வீதி, எல்லா வீதியும் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி மீனாட்சி அம்மன் மாட்டிக்கிட்டா. யார்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு கேட்டால் வடக்கன்ஸ் கையில் மாட்டிக்கிட்டா.
இப்போ மீனாட்சியை காப்பாற்ற வேண்டியிருக்கு, மதுரையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
அவங்க தான்
வியாபார பெருங்குடி மக்களை கேட்கிறேன், வியாபாரிகளே, மதுரை வியாபாரிகளே, என்ன செய்ய போறான்னு கேட்டா வியாபார தந்திரம், கார்பரேட்டும் காவியும் இணைந்து மதுரையை சீர்குலைப்பதற்கான சதி. இங்கே வியாபாரத்தை ஆண்ட பரம்பரை ஒன்று பெட்டி கடை வச்சிருக்க பாரு, பலசர கடை வச்சிருக்க, மொத்த வியாபார கடை வச்சிருக்கீங்க, இதை பூரா காலி பண்றதுக்கு காவி கூட்டத்துடைய வடக்கனுடைய சதி. இங்க இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் தான் அவன் காடேஸ்வரன் கிட்டையும் H Raja மூலமா பேசி மதுரையில் இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் பணம் கொடுத்து தான் இவங்களை கூட கொண்டு வந்து பதுக்கி வச்சிருக்கான்.
ஓ
உளவுத்துறை என்ன செய்யறேன்னு கேட்கிறேன் நான், உளவுத்துறையை கேட்கிறேன். மதுரையை ரணகலமாக்கணும், வெட்டு குத்து பண்ணணும்னு நினைக்கிறான். நாங்கள் மதுரையை காப்போம், மதுரையை மீட்போம். நேற்று கூட பேசியிருக்கோம், லட்சக்கணக்கான பேர் மதுரையில் அமைதி பேரணியை மத நல்லிணக்க பேரணி நடத்தி காட்ட போகிறோம். மதுரை மக்களை திரட்டி, நாங்கள் வெளியூர்காரலாம் இல்லை, ஒன்பதாம் தேதி மதுரை மக்களை திரட்டி காட்டுறோம், அடையாளத்தை காட்டுறோம், மதுரையை மீட்போம்.
ஒன்பதாம் அடுத்து ஒன்பதாம் தேதி அறிவிச்சிருக்காங்க.
இந்த அயோத்தி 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 போய் பேசினா அடிதான் இனிமே. இன்னும் நடவடிக்கை எடுங்க திராவிட மாடல் அரசு. யார் அந்த மேலிடம்? நீங்க இப்ப என்ன உடனே செய்யணும்னு கேட்டா, தயவு தாட்சணியமின்றி இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவர்கள் சாப்பிடுகின்ற உணவு முறையை சாப்பிட அனுமதி என்பதுதான் மதுரை மக்களுடைய தீர்ப்பு. இதை ஏன் மூர்த்தி முதலமைச்சர்கிட்ட சொல்ல மாட்டாரா? நான் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியை கேட்கிறேன், பிடிஆர் பல்வேல் தியாகராஜனை கேட்கிறேன், மேயரை கேட்கிறேன், கலெக்டரை கேட்கிறேன். இந்த கலெக்டருக்கு விஷயத்தை யார் சொல்றது, யார் பேசுறது? நிர்வாகம் இருக்கா முடங்கி இருக்கா? மதுரையில் உளவுத்துறை இருக்கா இல்லையா? வந்தானே ஆர்ப்பாட்டத்துக்கு அவன் முகவரி பூரா வாங்கியிருக்கீங்களே, இந்நேரம் கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டு அடங்கிடுவான்.
ம்
நீங்க பத்து பேர் தான் இந்த கலவரத்துக்கு காரணம். பத்தே பேர் மதுரையில் இருக்கிறவன். பத்து பேர் யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை என்கிட்ட கேளு. அந்த பத்து பேர் அடிச்சு தூக்கி நீ குண்டாசில போடு, ஒரு பேரை பதினொன்றாம் தேதி வரமாட்டான். மக்கள் அமைதியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். தைப்பூசமா இருந்தாலும் பங்குனி உத்திரமா இருந்தாலும் அனைத்துக்கும் மக்கள் அமைதியாக சென்றுட்டு இருக்காங்க. இந்த அமைதியை கெடுப்பது H Raja நேரம் கைது செஞ்சிருக்கணும். நீங்க அயோத்தி இங்கே உருவாக்குவோம், வன்முறை உருவாக்குவோன்றான், அவனை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
தர்காவை ரிமூவ் பண்ணுங்கன்றாரு.
தர்கா வந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டான். இவனை தூக்கிட்டு வேணா போயிடுவான். ராஜாவை ரிமூவ் பண்ணி கொண்டு போய் பீகாரில் விட்டுருவான், அது வேற. ஆனால் மதுரை மண் சமய நல்லிணக்க மண், மத நல்லிணக்க மண். இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை? முருகனுக்கு இப்ப என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லை. ஒரு பத்து பேர், இந்த பத்து பேருக்கு மதுரை வியாபாரிகள், வடநாட்டு கார்பரேட் முதலாளிகள் பணம் கொடுத்து இங்கே சதியை உருவாக்கி இருக்கிறான். இந்த சதியை உடைக்கணும் கலெக்டர். இல்லாட்டி கலெக்டரை மாத்துங்க, நிர்வாகத்தை மாத்துங்க. நிர்வாகம் முடங்கி இருக்கு, பிரச்சனை அணுக தெரியல. யார் அந்த மேலிடம்?
இஸ்லாமியர்களை காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவருடைய உணவு பழக்கம் சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி பலியிடுவது அவர்கள் மட்டுமல்ல, இந்துக்களே அதிகமாக அங்கே பலியிட்டு சாப்பிட்றாங்க சிக்கந்தர் மலையில. இதை தடுக்கக்கூடிய அந்த மேலிடம் யார் என்ற கேள்விக்கு பதில் சொல்லணும். இல்லாட்டி மிகப்பெரிய விளைவை சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறது.
சார், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் வந்து H Raja அன்றைக்கி ட்விட்டர் பக்கத்தில் ஒன்று அறிவிச்சிருக்காரு, பதினோராம் தேதி தைப்பூசத்திற்கு ஒன்று ஓடுவோம், நாம் யார் என்று காட்டுவோம், வீடு தோறும் விளக்கேற்றுவோம் சொல்லி மறுபடியும் ஒரு தேதியை குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
H Raja முதல் விளக்கை தட்டு விளக்கு மாற ஏற்றிட்டு போகிறான். இப்போ நான் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்திற்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கவனத்திற்கு, மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தைப்பூசத்தில் லட்சக்கணக்கான மக்கள்கள் திரண்டு முருகனை வழிபட வருவார்கள், வரவேற்போம், பாதுகாப்பு கொடுங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. சென்ற முறை இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாங்க பெண்கள், அவங்கெல்லாம் மதுரைக்காரங்க இல்லை. நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்க, இல்லை நாங்கள் எடுத்து தரவா? யாரும் மதுரையை சேர்ந்த பெண்கள் கிடையாது. அதனால் உளவுத்துறை இன்னைக்கு தேதி ஒம்பது, நாளை கழிச்சு ஜாக்கிரதையாக கண்காணிங்க. நாங்கள் ஒன்று கூடுவோம், நாங்கள் அயோத்தி மாதிரி பண்ணுவோம்னு சொன்ன அயோக்கியெல்லாம் பேர் நடவடிக்கை எடுத்து வச்சிருங்க. கூட்டத்துக்குள்ள ஊடுருவி பயங்கரவாத சதிகை செய்ய போவதாக தகவல்கள். யார் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று மதுரை நடத்தினா, யார் யார் அதில் வேகமாக பேசினா, சமூக வலைதளத்தில் யார் யார் துளுக்கெல்லாம் அனாவசியமாக பேசினா, அவனை இன்னைக்கே நடவடிக்கை எடுத்துருங்க, தடுத்துருங்க. உங்களால் தடுக்க முடியவில்லை என்றால் எங்கள் படை, பெரியாரின் படை, மத நல்லிணக்க படை, மதுரையை காக்கும் படை, நாங்கள் அந்த சமூக அடையாளம் காண்போம். விபரீதம் வேறுவாக மாறும் என்பதை எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.